பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல் என்று திருக்குறள் ஒன்று இருக்கிறது. பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல் என்று. அதன் பொருள் என்ன என்றால், எல்லாவருக்கும் நாம் கிடைத்தவற்றை பகுத்துண்டு கொடுத்தல்தான். பகுத்துண்டு பல்லுயிர், எல்லா உயிர்களுக்கும் நமக்கு இருக்கக்கூடிய செல்வ செல்வத்தை பங்கிட்டு கொடுப்பதுதான் பல்லுயிர் ஓம்புதல் என்று பெயர். பல்லுயிர் என்று சொல்லும் பொழுது நம் பூமியிலே பலவிதமான உயிரினங்கள் இருக்கிறது. அவைகளுக்கு நம்மால் முடிந்த உதவி என்ன என்றால், நாம் அவர் தீங்கு விளைவிக்காமல் இருந்தாலே போதும், நன்மை செய்வதாக அர்த்தம். பகுத்துண்டு என்றாலே பகிர்வது, தன்னிடம் இருப்பதை மற்றவர்களுக்கு பகிர்ந்து வழங்குவது. பிரதிபலன் என்று பார்க்காமல் அவர்களுக்கு பசி இருக்கிறதா, உதவ வேண்டுமா, செய்யுங்கள். அதுதான் பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல். ஓம்புதல் என்றால் செய்தல். ஒரு கர்மா என்று சொல்கிறோமே, அது ஒரு காரியம், நல்ல காரியம், நல்ல செயல் என்று நாம் சொல்ல வேண்டும். ஸோ பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல் என்பது காலம் காலமாக பள்ளிக்கூடத்தில் சொல்லித் தருவார்கள். இந்த காமராஜர் காலத்தில் இருக்கும் பொழுது, மதிய உணவு திட்டம் இருக்கும் பொழுது இதை சொல்வார்கள். பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல் என்று சொல்லிதான் தொடங்கி எல்லோருக்கும் அந்த மதிய உணவு திட்டத்தை வழங்குவார்கள். அதுபோலவே பகுத்துண்டு நாமும் செய்ய முடியும். நம்மிடம் இருக்கக்கூடிய பொருளை மற்றவர்களுக்கு பகிர்ந்து கொடுப்பதுதான் அது அந்த திட்டம். எனவே தன்னால் முதை மு தன்னிடம் இருப்பதை முடிந்ததை மற்றவர்களுக்கு கொடுப்பது. இஸ்லாமியர்கள் குரானில் சொன்னதாக சொல்வார்கள் என்னவென்றால், தான் சம்பாதிக்கும் பணத்தில் ஒரு ஐந்து விழுக்காடு தானம் செய்யுங்கள், தர்மம் செய்யுங்கள் என்று. அதுதான் அந்த கொள்கை. பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதலினுக்கு இதுவும் ஒரு காரணமாக எடுத்துக்கொள்ளலாம். நமக்கு அதில் இருக்கக்கூடிய மதத்தை விட்டுவிடுவோம், அதில் உள்ள கருத்தை மட்டுமே நாம் எடுத்துக்கொள்வோம். பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல். இது நான் இருக்கிறது குருசாமி தெரு.
எனவே மனம் இருந்தால் மார்க்கம் உண்டு. நல்ல எண்ணங்கள் இருந்தால் அதை நம்மளால் செயல்படுத்த முடியும். எண்ணம் திருவினையாக்கம், முயற்சி திருவினையாக்கம். நல்லதை நினைப்போம், நல்லதை செய்வோம், எல்லோருக்கும் உதவிகரமாக இருப்போம். நம்முடைய உழைப்பு வீணாகக்கூடாது. நாம் ஈட்டுகின்ற பொருளை நம்மோடு போய்விடக்கூடாது. ஒரு மனிதன் இறந்த பிறகு அல்லது பிறந்த பிறகு எதை கொண்டு வந்தான்? எதையுமே கொண்டு வரவில்லை. இறந்த பிறகும் எதையும் அவன் எடுத்துப் போவதில்லை. இந்த உயிரும் உடலும் போய்விடும். ஆனால் அவனை பற்றி பல நாடுகளில் நீ சென்றால் அங்கே சிலைகள் இருக்கும். ஏனென்றால் அவர் இதை செய்தார், அதை செய்தார், அப்படி செய்தார் என்ற அங்கே வரலாறும் இருக்கும். நீங்களும் அந்த இடத்தில் இடம் பெறுவீர்கள். உங்களுக்கும் அங்கே ஒருவர் சிலை வைப்பார். அடையாளம்தான். நீங்கள் ஒரு தர்ம பிரபு, தர்மசீலன் என்றெல்லாம் பாராட்டுவார்கள். எதற்காக இங்கே ஒரு சிலை இருக்கிறது, எதற்காக எல்லோரும் இங்கே வருகிறார்கள் என்றெல்லாம் கேட்பார்கள். அந்த ஒரு வாய்ப்பு எல்லோருக்கும் கிடைக்கும். எனவே பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல் என்பது ஒரு சிறந்த கருத்து. அதை நாம் வாழ்க்கையில் பின்பற்றலாம். அதன் மூலமாக பலரை பயனடைய செய்யலாம். நம் கையில்தான் எல்லாமே இருக்கிறது. இதை மற்றவரிடம் கேட்டு தெரிந்து கொண்டு செய்ய வேண்ட வேண்டிய அவசியம் இல்லை. நம் மனதில் அந்த தயாள குணம் இருந்தால் உங்களாலும் செய்ய முடியும். நீயும் இது லட்சுமி நகர், இந்த இடம் லட்சுமி நகர் ரெண்டாவது தெரு. எனவே உங்களால் முடிந்ததை பிறருக்கு தர்மமாக செய்யுங்கள். வாழ்க்கையில் உயர்ந்து செல்லுங்கள். பெரிய பெரிய மலை இருக்கும், அதைவிட உயரத்திற்கு உங்கள் எண்ணத்தால் நீங்கள் உயர்ந்து செல்வீர்கள். நீங்கள் குன்று போல இல்லாமல் மலை போல நீங்கள் வளர்வீர்கள் என்று சொல்லி இந்த இரவு நள்ளிரவாகட்டும். உங்களை வாழ்த்தி நான் இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். எண்ணம் போல் வாழ்க, எண்ணம் போல் வாழ்க. பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல் என்று சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இன்று பதினாறு பிப்ரவரி ஞாயிற்றுக்கிழமை. நடைபயிற்சிக்காக இந்த இடம் வந்தேன். இதை முடித்துவிட்டு திருவிக நகர் சென்று வீடு செல்ல வேண்டும். எனவே நண்பர்களே, இந்த பதிவு, இந்த காணொளி முழுமையாக கேளுங்கள். தயவு செய்து முழுமையாக கேளுங்கள். உங்களுடைய கருத்துக்களை தெரிவித்தால்தான் அதில் இருக்கக்கூடிய அதில் குறை நிறை பற்றி தெரிந்து அடுத்த பதிவை நான் இன்னும் சிறப்பாக செய்ய முடியும் என்று நான் கருதுகிறேன். அதற்கு உங்களுடைய கருத்து எனக்கு உதவி செய்யும். எனவே நண்பர்களே, இந்த காணொளியை நான் நிறைவு செய்கிறேன்.